இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் முப்பத்து ஒன்று ஒன்பதை நாம் வாசிக்கின்ற போது, எனக்கு இரங்கும் கர்த்தாவே, நான் நெருக்கப்படுகிறேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். சங்கீதக்காரர் தன்னுடைய வாழ்க்கையிலே எவ்வாறாக நெருக்கப்படுகிறேன் என்பதை குறித்து ஆண்டவரிடத்திலே முறையிடுகின்ற சொல்லுகின்ற ஒரு காட்சியை நாம் இங்கே பார்க்க முடியும். எனக்கு மறைவாய் வைத்த வலைக்கு என்னை நீங்களாக்கியருளும், என் பிராணன் சஞ்சலத்தினாலும் என் வருஷங்கள் தவிப்பினாலும் போயிற்று. என் சத்துருக்கள் நிமித்தம் நான் என் அயலாருக்கு நிந்தையும் எனக்கு அறிமுகமானவர்களுக்கு அருக்களிப்புமானேன். செத்தவனைப் போல எல்லாராலும் மறக்கப்பட்டேன், உடைந்த பாத்திரத்தை போலானேன். அநேகர் சொல்லும் அவதூறை கேட்டேன். என் சத்துருக்களின் கைக்கு என்னை துன்பப்படுத்தினவர்களின் கைக்கும் என்னை தப்புவியும். இகழ்ச்சியோடும் கடினமாய் பேசுகிற பொய் உதடுகள் கட்டப்படுவதாக, நான் உம்மையே நம்பியிருக்கிறேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, உனக்குண்டான நெருக்கத்தினாலே அல்லது உனக்கு எதிராய் பிணைக்கப்பட்ட வலையிலே நீ சிக்கிக்கொண்டு சஞ்சலத்தினாலும் வருத்தத்தினாலும் நாட்களை மாதங்களை வருஷங்களை கழித்து கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். அது மாத்திரமல்ல, உன்னுடைய வாழ்க்கையிலே நீ மற்றவருடைய பார்வைக்கு நிந்திக்கப்படுகிற அவதூறாய் பேசப்படுகிற ஒரு சூழ்நிலையிலே காணப்படலாம். இந்த இருதயம் உடைந்த பாத்திரத்தை போல கலங்கி கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையாக கூட காணப்படலாம். ஒருவேளை நீ எல்லாராலும் மறக்கப்பட்டிருக்கலாம். எப்படி ஈசாய் குடும்பத்தினர் தாவீதை மறந்து போனார்களோ, அப்படி உன்னை உன் குடும்பத்தார், உன் உறவினர்கள் உன்னை மறந்து போயிருக்கலாம். ஆனால் அவர்கள் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிற வசனத்தை நாம் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, உன்னை இகழ்ச்சியோடும் கடினமாய் பேசுகிற பொய் உதடுகள் உனக்கு எதிராக எழும்பி இருக்கலாம். ஆனால் இவை எல்லா சூழ்நிலையிலும் தாவீது சொன்னது போல், கர்த்தாவே உம்மையே நம்பி இருக்கிறேன், எனக்கு இரங்கும், நான் மிகவும் நெருக்கப்படுகிறேன் என்று சொல்லி, நீரே என் கன்மலை, நீரே என் கோட்டை, நான் ஒரு காலும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி நீங்கள் விண்ணப்பம் பண்ணுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களை விடுவிக்க போதுமானவராக இருக்கிறார். நெடுநாள் பிரச்சனையினாலே, நெடுநாள் வியாதியினாலே நீ போராடி கொண்டிருக்கின்ற அந்த சூழ்நிலை உன்னை அநேகர் ஏளனமாய் நிந்தையாய் பேசிக் கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது, ஆண்டவரே எனக்கு இரங்கும், நான் மிகவும் நெருக்கப்படுகிறேன் என்று சொல்லி, நான் உம்மையே நம்பி இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் உனக்குள்ளே அதிசயங்களை செய்கிறார், உன்னை தப்புவிக்கிறார், உனக்கு வேண்டிய மட்டும் நன்மைகளினாலே நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். எனவே விசுவாச வாழ்க்கையிலே நெருக்கப்படுகின்ற காலத்திலும் நாம் கர்த்தரையே நம்பி அவரையே நோக்கி கூப்பிடுவோம். அவர் உங்கள் நடுவிலே பெரியவராக இருந்து அற்புதராக இருந்து உங்களை அதிசயமாய் வழிநடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.